வியாழக்கிழமை இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா நடத்திய அதிரடி தாக்குதல். அயன்டோம் பேட்டரி தகர்ப்பு. பத்தொன்பது ஆக்கிரமிப்பு வீரர்கள் படுகாயம். புதன்கிழமை ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் ஆக்கிரமிப்பு வீரர்கள் பத்தொன்பது பேர் படுகாயமடைந்த நிலையில் வியாழக்கிழமை ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் அயன்டோம் பேட்டரி தகர்க்கப்பட்டதோடு பிரானிட் என்ற ஆக்கிரமிப்பு இராணுவ பாசறை தகர்க்கப்பட்டதாக லெபனான் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம். காசா மக்களுக்காக தானாக முன்வந்து இஸ்ரேல் மீது லெபனான் ஆயுத குழுவான ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேலின் கடுமையான பதிலடியால் இதுவரை நானூறுக்கும் மேற்பட்ட வீரர்களை ஹிஸ்புல்லா இழந்துள்ளது. இருப்பினும் இஸ்ரேல் மீதான வரையறுக்கப்பட்ட தாக்குதல்களை தொடர்ந்து அதிகப்படுத்தி வருகின்றது. இந்த நிலையில் லெபனான் ஊடகமான அல் மயாதீன் வெளியிட்டுள்ள செய்தியில் வியாழக்கிழமை ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதல்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. ஆக்கிரமிப்பு மேற்கு அல் ஜலீல் பகுதி மீது ஹிஸ்புல்லா கொத்து கொத்தாக ராக்கெட்டுகளை ஏவியுள்ளது. ஒரு மணி நேரத்தில் இருபத்தி மூன்று ராக்கெட்டுகள் ஏவப்பட்டுள்ளன. இதில் அயன்டோம் பேட்டரி மற்றும் இராணுவ வாகனங்கள் அழிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெனோட் செட்டில்மெண்ட் பகுதி மீதும் கொத்து கொத்தாக ராக்கெட்டுகளை ஏவியுள்ளது. முன்னூறாவது படைப்பிரிவு தலைமை அலுவலகம் மீது புர்கான் ராக்கெட்டுகளை கொத்து கொத்தாக ஏவியதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. பிரானிட் பகுதியில் அமைந்துள்ள தொன்னூற்று ஓராவது டிவிஷன் இராணுவ தலைமையகம் மீது புர்கான் ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியதில் அந்த பாசறை தீப்பற்றி எரிந்து அழிந்துள்ளதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. அடுத்ததாக ரமீம் இராணுவ பாசறை மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் தங்களது ஆயுதம் இலக்கை நேரடியாக தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக புதன்கிழமை இரவு ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் அல் மர்ஜ் பாசறை தகர்க்கப்பட்டு இதில் பலர் உயிரிழந்திருக்கலாம் அல்லது காயமடைந்திருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டது. இந்த தாக்குதலில்தான் பத்துக்கும் மேற்பட்ட ஆக்கிரமிப்பு படையினர் காயமடைந்ததை இஸ்ரேல் ஒப்புக்கொண்டது. இதேபோல் அன்றைய தினம் ரூஷைத் அல் ஆலம் இராணுவ முகாம் மீது தாக்குதல் நடத்தி உளவுத்துறை கருவிகளை அழித்ததாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது.